அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை குறிப்புகளிலிருந்து சில முக்கிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அடுத்த கலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களையும் அதன் பின்பு நடந்த சில முக்கிய நிகழ்வுகளையும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது இல்லாத ஒருவித கவலை கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு நிச்சயம் ஏற்பட்டிருக்கும் என்று நம்புகிறேன். அதுபோல இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் அடுத்த கலீஃபாவாக பொறுப்பேற்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றை நாம் பார்க்கும்போது இப்படியும் நடந்திருக்குமா என்ற கவலையோடு கலந்த ஒருவித அதிர்வலை நிச்சயம் நமக்கு ஏற்படும். ஆனால் அல்லாஹ்வுடைய விதியை அவன் நாடியதை யாராலும் மாற்ற முடியாது. அன்றைக்கு குலப்பெருமைக்காக ஆரம்பித்த சகோதர யுத்தம் இன்று வரை தீர்க்கப்படாமல் இருப்பதற்கான காரணத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த கலீஃபாக்களுடைய வரலாற்றின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் அன்றைய மார்க்க அறிஞர்கள் முதல் இன்றைய பாமர முஸ்லிம் வரை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணமாக இருந்தவர் யார், தவறிழைத்தவர் யார் என்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதில் இன்ற வரையிலும் குழப்பமும் கவலையும் தான். நாங்கள் இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை மூல நூலில் கூறப்பட்டுள்ளதை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து பதிவிட்ட வரலாற்று நூலிலிருந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வழங்கியிருக்கிறோம். எங்களுடைய விளக்க உரையில் யார் ஒருவரையும் குற்றம் காணவோ அல்லது அவர்களை உயர்த்தவோ ஒரு வார்த்தை கூட நாங்கள் சொந்தமாக சேர்க்காமல் அந்த நூல்களில் பதிவிட்டபடியே உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் யார் மீதும் தவறு கண்டுபிடிக்கும் நோக்கத்துடன் நாம் விவாதத்தில் ஈடுபடாமல் வரலாற்றிலிருந்து படிப்பினையை மட்டும் பெற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது தொடர்ந்து வரலாறுகளை தெரிந்து கொள்வோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு கலீஃபாவாக யாரும் தேர்ந்தெடுக்கப்படாமலே மூன்று நாட்கள் கழியுது. அப்பொழுது மதினா நகரம் முழுவதும் கலவரக்காரரின் கட்டுப்பாட்டில் இருக்குது.
சாபிக்கி என்ற எகிப்தியர் தான் கலவரத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருந்தார். அவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளியில் தொழுகைக்கும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்தார். மிக பிரபலியமான நபி தோழர்களில் பலர் மதினாவை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அவ்வாறு வெளியேறி செல்லாதவர்கள் மட்டும் எந்தவித உதவியும் இன்றி அநியாயத்தை தடுத்து நிறுத்த சக்தியற்றவர்களாக கலகக்காரர்கள் தாங்கள் நினைத்ததை நடத்தி முடிக்கட்டும் என்று வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தாங்க. இப்பொழுது இந்த கலவரக்காரர்கள் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயரை கலீஃபா பதவிக்கு முன்மொழிகிறார்கள். பிறகு அவர்களை சந்தித்து பதவியை ஏற்றுக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்துறாங்க. முதலில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய கோரிக்கையை மறுத்து விடுகிறார்கள். தலைநகரில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்து செயல்களும் இஸ்லாத்துக்கு முரணாகவே நடக்கிறது என்பதையும், அதே நேரத்தில் கலவரச் சூழலை மாற்றி அமைதியை ஏற்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது என்பதையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணர்கிறார்கள். இதற்கு தீர்வு காண்பதற்காக அவர்கள் மதினாவில் தங்கியிருந்த நபி தோழர்களை அழைத்து ஆலோசனை நடத்துறாங்க. இப்பொழுது அந்த நபி தோழர்கள் ஒருமித்த கருத்தோடு, அலி அவர்களே, கலவரச் சூழல் பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரியும், இதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர ஏதாவது செய்யுங்கள், மக்களுக்கு இப்பொழுது உடனடியாக அமைதி தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பிரச்சனைக்கு உடனே ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும் என்ற எண்ணத்துல கலீஃபா பதவியை தான் ஏற்றுக்கொள்ள முடிவு செய்து மக்களுக்கு அதை அறிவிப்பும் செய்கிறாங்க. அதன் பிறகு மதினாவில் இருந்த அனைவரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பையத் என்ற வாக்குறுதியை அளிக்கிறார்கள். மாலிக் உஸ்தர் என்பவர்தான் இந்த வாக்குறுதி நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்தார். அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமித்த குழுவில் இருந்த தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ரெண்டு பேரும் அப்பொழுது மதினாவில் இருந்த காரணத்தினால தான் கலீஃபாவதற்கு அந்த இருவருடைய சம்மதத்தை பெறுவது அல்லது அந்த இருவரில் யாருக்காவது கலீஃபாவதற்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் அதனையும் ஆலோசித்து முடிவெடுப்பது என்ற எண்ணத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இருவரையும் அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்கிறாங்க. ஆனால் அந்த இருவரும் இந்த கடினமான சுமையை ஏற்பதிலிருந்து விலகிக் கொள்கிறார்கள். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இருவரிடமும், அப்படி என்றால் என்னிடம் பையத்து செய்து கொள்ளுங்கள் என்று கேட்கிறாங்க. ஆனால் தனக்கு சம்மதம் இல்லாத காரணத்தினால ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌனமாக இருக்கிறாங்க.
அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகில் இருந்த மாலிக் உஸ்தர் தன் உரையில் இருந்த வாளை உருவியவாறே கேட்கிறார், ஜுபைரே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பையத்து செய்கின்றீரா இல்லை என்றால்? இவ்வாறு அவர் மிரட்டிய பிறகு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் வாக்குறுதியை அளிக்கிறார். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமித்த குழுவில் இருந்த சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இப்பொழுது அவர்கள், என்னை பற்றி பயப்பட வேண்டாம், இத்தனை நபர்களும் உங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கும் பொழுது நான் மறுக்க மாட்டேன், நானும் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன் என்று கூறிவிட்டு வாக்குறுதி அளிக்கிறார்கள். அடுத்து அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அவர்களும் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய பதிலையே கூறிவிட்டு வாக்குறுதி அளிக்கிறார்கள். ஆனாலும் முன்னணி தோழர்களில் பலர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கவில்லை. பனு உமையா கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் மதினாவை விட்டு சிரியாவுக்கு சென்று விட்டார்கள். அவ்வாறு அவர்கள் போகும் பொழுது இரத்தம் தோய்ந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆடைகளையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியான நைலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் துண்டிக்கப்பட்ட விரல்களையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்ற பின்பு மக்களுக்கு முதல் உரை நிகழ்த்துகிறார்கள். அவர்களது உரை தெளிவாகவும் அதே நேரத்தில் கடுமையானதாகவும் இருந்தது. அந்த உரையின் சாராம்சம்: காபாவும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளும் புனிதமானவை. முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். முஸ்லிம் ஒருவர் இன்னொரு மனிதரை தனது நாவினாலோ செயல்களாலோ துன்பம் விளைவிக்க மாட்டார். உங்கள் செயல்பாடுகளில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் இங்கு செய்து கொண்டிருந்தவை பற்றி அந்த மறுமை நாளில் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள். அவனுடைய கட்டளையை புறக்கணித்து விடாதீர்கள். நன்மையை செய்யுங்கள், தீமைகளில் இருந்து விலகி இருங்கள். இப்போ கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் செல்ல இருக்கும் பாதை மிகவும் கடினமானது என்பதை நன்கு அறிந்தவர்களாக இருந்தாங்க. காரணம், சட்டம் ஒழுங்கு பேணப்படாத அந்த நேரத்தில் அதனை மீட்டு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு தனக்கு இருப்பதனால அதற்காக மிகவும் பொறுமையுடன் பணியாற்ற வேண்டியது இருந்தது. இந்த விஷயத்தில் மக்கள் தனக்கு உதவுவார்கள் என்ற முழு நம்பிக்கையும் கலீஃபாவுக்கு இருந்தது. இப்போ கலீஃபாவின் முதல் உரை முடிந்த பிறகு மூத்த நபி தோழர்களோட தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து சொல்றாங்க, நீங்கள் இப்பொழுது கலீஃபாவாக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பணி இஸ்லாமிய ஷரியத்தை நிலைநாட்ட வேண்டும். அதோட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுகொலை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும். நீங்கள் இதில் தவறு செய்ய மாட்டீர்கள் என்பதால் தான் நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய வாக்குறுதியை தந்திருக்கிறோம் அப்படின்னு நபித்தோழர்கள் சொல்றாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுகொலை செய்தவர்களை தண்டிக்காமல் நான் விட்டுவிடப் போவதில்லை. ஆனால் அதற்கு சற்று கால அவகாசம் தேவை. அதுவரை சற்று பொறுத்திருங்கள். காரணம், மதினாவின் நிலைமை இன்னும் சீராகவில்லை. கலவரக்காரர்கள் இன்னும் தனது முழு பலத்துடன் மதினாவில் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கூட அவர்களுடைய அச்சுறுத்தலின் கீழ்தான் இருந்து வருகிறோம். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய நிலைமையே ஆட்டத்தில் இருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையுடன் இருங்கள். சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக வந்தவுடன் நிச்சயமாக குற்றவாளிகளை நான் தண்டிப்பேன். அது என்னுடைய கடமையும் கூட. இவ்வாறு அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறிய இந்த பதில் வந்திருந்தவர்களை திருப்திப்படுத்தலை. பிரச்சனையில் இருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒதுங்க பார்க்கிறார்கள் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ அந்த நபி தோழர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் நிலைமையின் வீரியம் தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் அதிகாரத்தை இப்பொழுது உங்கள் கையில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுகொலை செய்த அந்த கையவர்களை தண்டிக்கவில்லை என்றால் மக்களை சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட ஆரம்பித்து விடுவார்கள் அப்படின்னு அந்த நபித்தோழர்கள் சொல்றாங்க. அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், அநியாயமான முறை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளார் என்பதை அந்த கலவரக்காரர்களுக்கு உணர்த்த வேண்டும். அதோடு அவர்கள் கலவரத்தை நிறுத்தவில்லை என்றால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிச்சயம் நம்மை தண்டிப்பார் என்பதையும் அவர்கள் உணர வேண்டும். இதுதான் அந்த நபித்தோழர்களினுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் கலகரக்காரர்கள் நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், மதினாவில் நிரந்தரமாக குழப்பம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால மதினாவில் உள்ள தலைவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி அதன் மூலம் குழப்பத்தை நீடிக்கச் செய்து தாங்கள் தண்டனையிலிருந்து தப்பித்து விட வேண்டும். இதுதான் அந்த கலவரக்காரர்களின் நோக்கமாக இருந்தது. இந்த நேரத்தில் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை கலவரக்காரர்கள் ஏன் தேர்ந்தெடுக்க முன் வந்தார்கள் என்பதையும் அதற்காக அவர்கள் கையாண்ட முறையையும் நினைச்சு பார்க்குறாங்க. இப்போ முள்மேல் பட்ட துணியை எடுப்பது போல இந்த பிரச்சனையை பொறுமையுடன் தான் அணுக வேண்டும். அதற்கு மக்களுடைய ஆதரவு முழுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆனால் நபித்தோழர்களோ உடனடி நடவடிக்கை விரும்புகிறாங்க. அதுவும் எப்படி என்றால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்டது போல ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பிரச்சனையில் நபித்தோழர்கள் விரும்பியவாறு நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்ததுனால அவர்களால் நபித்தோழர்களுக்கு சரியான பதிலை சொல்ல முடியலை. இந்த நிகழ்வு தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நபி தோழர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாட்டை உருவாக்கியது. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வாரம் இந்த குழப்பமான பிரச்சனைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த அதிரடி நடவடிக்கை என்ன, அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதை பற்றிய தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.